அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I am Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இட்லி, தோசை, வடை, சாதம் இது எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி நல்ல அருமையான சுவையில் தக்காளி சாறு ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போம்லாம் வீடியோ போடுறோன்னோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர். ஸோ மறக்காம வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். அருமையான சுவையில் தக்காளி சாறு பண்ணுறதுக்கு சின்னதாக லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா 3 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துடலாம். நான் இப்போ மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கூடவே 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அடுத்து அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த மாதிரி கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் வந்து அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து இதுவும் நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வறுத்து விட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு இது எல்லாமே சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அடுத்து இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாகவே இருக்கும். அடுத்து ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் வந்து கிள்ளி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுருவோம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டு வந்துருச்சு. அடுத்து இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி இருக்குல்ல, அதை வந்து சேர்த்துடலாம். சேர்க்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சு சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் ஒரு நிமிஷத்துக்கு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுருவோம். தக்காளியோட பச்சை வாடையெல்லாம் போய் வரட்டும். இப்போ பாருங்கள், தக்காளியோட பச்சை வாடையெல்லாம் போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி வதக்கி விட்டதுக்கப்புறம் இதில் வந்து மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் சாம்பார்த்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சாம்பார்த்தூள் கண்டிப்பாக சேர்க்கணும், அப்போ தான் சுவையும் வாசனையும் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. மசாலா பொருள் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷத்துக்கு மசாலா பொருட்களோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த தக்காளி சாறு ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே நேரம் வேலைப்பாடெல்லாம் அதிகமாக இருக்காது. ரொம்ப சிம்பிளாக குயிக்காக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நான் மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அலசிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம்.
இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் நம்ம அப்புறம் கூட உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு நிமிஷத்துக்கு நம்ம கொதிக்க விட்டுருவோம். இப்போ பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சிருச்சு. அந்த மசாலாவோட பச்சை வடையெல்லாம் போய் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு, நல்லா திக்காகி வந்திருக்கு. அடுத்து வந்து நம்ம புளி கரைசல் வந்து சேர்த்துக்கலாம். 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து புளி கரைசல் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ அதை சேர்த்துருவோம். டோட்டலாக வந்து நம்ம 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம மிக்சி ஜார் அலசி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தோம். இப்போ புளி கரைசல் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். உங்களுக்கு ஒரு வேளை ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா அரை டம்ளர் கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த தக்காளி சாறு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விட்டுருவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுருந்தோம் மீடியம் ஃப்ளேமில். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. புளியோட பச்சை வடையெல்லாம் போய் ஒரு சைடு நல்லா நுரக்கட்டி சூப்பராக வந்துருச்சு. எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை லைட்டாக ஒரு தடவை கலந்து விட்டுருவோம். பார்க்குறதுக்கு நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்குது, அதே நேரம் நல்ல வாசனையாகவும் இருக்குது. ஏன்னா நம்ம சாம்பார் தூள் சேர்த்துருக்கனால நல்ல வாசனையாக இருக்குது. ஃபைனலாக இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கம்மகமன் வாசனையோட நல்ல கலர்ஃபுல்லான தக்காளி சாறு வந்து ரெடி ஆகிடுச்சு. இட்லி, தோசை, வடை அப்புறம் சாப்பாட்டுக்குலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வேறு பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குல்ல. நல்லா சூடான சாப்பாடு கூட அப்பளம் பொரித்து வச்சு இந்த தக்காளி சாறு வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசை கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். வடையில் நல்லா அந்த தக்காளி சாறு ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ காலையில் நம்ம செஞ்சு வச்சோம்னா இட்லி, தோசை, வடை கூட மட்டும் இல்லாமல் மதியம் லஞ்சுக்கும் வந்து சேர்த்து நம்ம வந்து செஞ்ச மாதிரி இருக்கும். சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். அதே நேரம் நல்ல டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து சாம்பார் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி உப்பும் கரெக்டாக இருந்துச்சு. நீங்கள் வேணும்னா எக்ஸ்ட்ரா பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.